Selvi's Home Cooking பார்க்க போகிறது சப்பாத்திக்கு வந்து கடலைப்பருப்பு குருமா தான் வைக்க போகிறோம். ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை குருமா வச்சுப்போம். இந்த கப்பால் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வேக போட்டுப்போம். குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் விட்டுப்போம். ஒரு உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், வெட்டி நாலாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுப்போம். கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு போட்டால். ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுப்போம். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். இந்த அளவு தண்ணி போதும். இந்த குருமா வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். தோசைக்கு கூட தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ மூடி விசில போட்டுப்போம். ஒரு 5 விசில் வந்ததுன்னா போதும். 5 விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிப்போம். 5 விசில் வந்துருச்சு. இப்போ கடலைப்பருப்பை திறந்து பார்த்துப்போம். கடலைப்பருப்புலாம் இந்த அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ குருமா வச்சுப்போம். இந்த தண்ணியை கொஞ்சம் இருத்து வச்சுட்டு மத்தால கடைஞ்சி விட்டுப்போம். மத்தால லேசாக கடையை கடைஞ்சி விட்டா நல்லா தடுப்பாக இருக்கும். இதை கடைஞ்சி விட்டுக்கணும். இந்த அளவு கடைஞ்சி விட்டாச்சு. இப்போ தாளிச்சுப்போம். இந்த தண்ணி உருளைக்கிழங்கு இதிலே ஊற்றிப்போம். உருளைக்கிழங்கு சும்மா நாளாக அரிஞ்சு வச்சிருக்கேன், சின்ன சின்ன துண்டாக எல்லாத்தையும் கலந்து விட்டுப்போம். அதில் ஊற்றி இது அப்படியே இருக்கட்டும். இப்படியே மூடி வைப்போம். இப்போ அடுப்பத்தை வச்சுப்போம். இந்த கரண்டியெல்லாம் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிப்போம். சின்னதாக ஒரு துண்டு பட்டை வச்சுருக்கேன், 3 கிராம்பு, சின்னதாக ஒரு இலைப்பட்டை, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன். அதை தாளிக்க போட்டுப்போம். பட்டையெல்லாம் பொரிஞ்சிட்டு ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுப்போம். பட்டை பூண்டுலாம் பொரிஞ்சிட்டு ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டுப்போம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே வதக்கி விட்டுப்போம். நல்லா அப்படியே சுருள வதங்கிட்டோம்.
இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் உப்பு போட்டுப்போம். நல்லா சுருள வதக்கி விட்டுப்போம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுப்போம். பச்சை மிளகா போட்டுருக்கேன், அதனால 1 ஸ்பூன் கார மிளகாத்தூள் போட்டால் போதும். 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுப்போம். எல்லாத்தையும் நல்லா சுருள வதக்கி விட்டுப்போம். பச்சை வாசனை போகும். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்ச கடலைப்பருப்பையும் உருளைக்கிழங்கு போட்டுப்போம். இப்போ மூடிப்போம். கடலைப்பருப்பு குருமா நல்லா கொதி வந்துட்டான்னு பார்ப்போம். நல்லா இந்த அளவுக்கு திக்காக நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ தேங்காய் பெருஞ்சி அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றும். 4 ஸ்பூன் தேங்காய், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் வச்சு அரைச்சி நைஸாக வச்சுருக்கேன், அதை ஊற்றிப்போம். நல்லா கிளறி விட்டு போய் இது ஊற்றி ஒரு கொதி வந்ததுன்னா இறக்கிக்கலாம். குருமா சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு வாடையே வரும் இந்த குருமா. நல்லா இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. இது சப்பாத்திங்கிறதுனால இந்த அளவுக்கு திக்காக இருக்கிறது போகிறோம். பூரிக்குன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ இறக்கி வச்சுப்போம். சூப்பரான கடலைப்பருப்பு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.